வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்கள், அதே போல பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 17 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்கள். தற்பொழுது அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் விதமில்லை, மிரட்டும் விதமாக வானிலை அமைந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்ட அறுவடையை நம்பிக்கையுடன் செய்யலாமா? இன்னும் 50% இடங்களுக்கு மேல அறுவடை இருக்கு. அடுத்தது குறுவை சாகுபடி தொடங்கியிருக்காங்க. பல இடங்கள்ல விதைப்பு பணி இருக்கு. நம்பி விதைக்கலாமா? மழை இருக்குமா? ஒரு சில பகுதிகளில் அறுவடைக்கு இடையூறு கொடுக்குமா? இப்படிப்பட்ட கேள்வி. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலக்காட்டு கணவாயில 3 நாளாக மழை எதிர்பார்த்த நிலையில பெரிதா மழை கொடுக்கல. ஆனால் நேற்றைக்கு கொடுத்துருக்கு. எல்லாமே 2 சென்டிமீட்டர், அரை சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர் இப்படி தான் கொடுத்துருக்கு. நீலகிரியில் அவலாஞ்சியில் 30 சென்டிமீட்டர் 29 வரைக்கும் எட்டியிருக்கு, அவ்வளோதான். பிற பகுதிகளெல்லாம் 10, 8, 15க்குள்ளார பெய்திருக்கு. ஆனால் இப்போ சிஸ்டம் எதுவுமே, அதாவது காற்று ரெண்டாக பிரிக்கப்பட்டது. இதனால உங்களுக்கு எப்படி வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கும், கொப்பரை வெட்டி போடலாமா, தேங்காய் வெட்டி போடலாமா, உலர்த்தும் பணியை செய்யலாமா, அதாவது பல்வேறு இடங்களில் பல்வேறு நிகழ்வுகள் கூட இருக்குது. சுப நிகழ்வுகள் இருக்கிறது, காங்கிரீட் பணி இருக்குது, தார் சாலை போடுறது இருக்குது, இப்படி பல்வேறு பணிகள் இருக்குது. வரக்கூடிய நாட்களில் வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நிறைய கேள்வியாக இருக்குது. ஒருத்தருக்கு மழை தேவைப்படுது, பாதி பேருக்கு மேலே மழை வேண்டாம், அப்படி தான் இருக்குது. அறுவடை இருக்கிற காரணத்தினால வேண்டாம், பல்வேறு பணி இருக்கிற காரணம் வேண்டாம், அடுத்தபடியாக பலருக்கு வேண்டும். இப்படி இருக்கும் நிலையில் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பருவமழை இன்று ஒரு நாள் நேற்றில் கால்வாசி தான் தீவிரம் இருக்கும்னு சொன்னோம் நேற்றுக்கே, அவ்வளவுதான். அப்போ நேற்றைக்கு 29 பெஞ்சுதுன்னா நேற்றைக்கு 20 பெஞ்சிருக்கும், அவ்வளவுதான். ஆக வங்கக்கடலின் வடக்கு வடகிழக்கு பகுதியில், வடமேற்கு பகுதியில் ஒடிசா மேற்கு வங்க கரையில் வளிமண்டல சுழற்சி. இது என்ன செய்யுதுன்னா, கேரளா வழியாக நுழைந்த காற்றோட அளவை குறைத்திருக்கிறது. காரணம் என்னன்னா, அரபிக்கடல்லையும் குஜராத் கரையில் இதை விட வலிமை பெற்றக்கூடிய காற்று சுழற்சி இருக்கிற காரணத்தினால கேரளா கரையேறாமல் மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி கரையேறி குஜராத்தில் தரையேறி மழைப்பொழிவை கொடுக்கிறது குஜராத்துக்கு. அப்போ எங்கே அதிக மழை? குஜராத்திற்கும் மேற்கு வங்கத்திற்கும் ஒடிசாவிற்கும் தான். அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வட இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் இமயமலை வரைக்கும், மகாராஷ்டிராவிற்கு வடக்கே தான் அதிகமாக இருக்கும். ஆக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கோ கேரளாவிற்கோ கர்நாடகாவிற்கோ தீவிரம் குறையும் தென்மேற்கு பருவமழை சில நாட்கள். தமிழ்நாட்டிலும் மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றோட வேகம் குறையும். மெல்ல நகரும் காற்று வெப்பச்சலன இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். இன்றிலிருந்து 3 நாட்களுக்கு மாலை இரவு ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே. இந்த மழை பெரிய அளவிலே அனைவருக்கும் கொடுத்து விடாது. இந்த மழையை நம்பி விவசாயத்திற்கு விதைப்பிற்கெல்லாம் நாம திட்டமிட முடியாது. மழை இருக்கும். ஏன்னா கிழக்கு பக்கம் வங்கக்கடலோரம் வடக்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று ஒடிசாவில் இருக்கிற நிகழ்வு மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் நோக்கி போகும் என்பதனால கிழக்கு காற்று மேற்கு நோக்கி வரும் நுழையும், வங்கக்கடலோரம் பயணிக்கக்கூடிய காற்று மேற்கு நோக்கி நுழையும், கோடியக்கரை முனையில் நுழைஞ்சு காற்று அரியலூர் வரைக்கும் உள்ளே வரும், கடலூர் வரைக்கும் வடக்கே போகும். மேற்கிலிருந்து காற்றும் வங்கக்கடலோரம் வரும், ரெண்டு காற்று சந்திப்பு உள்ளே நடக்கும். இதனால் கோடியக்கரை ராமேஸ்வரம் முனை தவிர்த்து உள்ளே ராமநாதபுரம் உள்ளே, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளே, டெல்டா உள்ளே, இப்படியே உள் மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே 17, 18, 19 மாலை இரவில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். இந்த மழையை நம்பி நம்ம வந்து விதைப்பு செய்ய முடியாது. பெய்யலாம், ஒதுக்கிட்டு கூட போகலாம். ஆனால் அறுவடை விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கக்கூடிய விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள் மாலை மழை வந்துவிடும், அது ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், மிரட்டும் வானம் எல்லோருக்குமே இருக்கும். எங்கே பார்த்தாலும் மேகமூட்டம் சாயந்தரம் திரளும். ஆனால் எல்லோருக்கும் அந்த மழையை கொடுத்துடாது, ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அறுவடை தானியங்களை பத்திரப்படுத்துதல், அறுவடைக்கு பிறகு வைக்கோல் போன்றவற்றை சேமித்தல் போன்ற பணிகளை திட்டமிட்டு கொள்ளணும். ஆனால் அது அனைவருக்கும் பெய்யாது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்றால் உங்களுக்கு பெய்துவிட்டு உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், அப்படித்தான் சொல்லலாம். ஏனென்றால் அதிர்ஷ்டத்தை பற்றி போகிறோம்னா அந்த நேரத்தில் அதாவது லைவ் தான் இப்போ எல்லாமே. எங்கே மதியம் வெப்பநிலை உயர்கிறது என்று பார்க்கணும், எங்கே காற்று நுழைய போகிறதுன்னு பார்க்கணும், எங்கெல்லாம் சிஸ்டம் எங்கே இருக்குது, எப்படி போகும், எல்லாமே லைவில் தான் இருக்கும். தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருந்தால் மட்டுமே அந்த நேர மழையை அவ்வப்பொழுது அறிவிக்கலாம். தஞ்சாவூர்லேருந்து ஒரு மழை வருதுன்னா அது நீடாமங்கலத்துக்கு கூட போகலாம், அது ஒரத்தநாடு வழியாக மன்னார்குடி கூட வரலாம். உருவாகும் இடத்தை பொறுத்து ஒரத்தநாட்டில் உருவானால் மன்னார்குடிக்கு வரலாம். சில நேரத்தில் ஒரத்தநாடு உருவாகி மதுக்கூர் கூட போகும். உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படி மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும், அது பெருசாகவும் இருக்காது. 15 நிமிட மழை. நெல் போன்ற தானியங்களை நனைத்து விட்டால் சிக்கலாகிவிடும். அதே போல் வைக்கோல் என்பது மிஷினில் இருக்கிறது ரொம்ப திடம் கம்மியாக நசுக்கப்பட்டிருக்கும். இதில் லேசான மழையாக போனால் அப்படியே மண் அப்படியே இத்து போயிடும். ஆகவே இதெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டு 17, 18, 19 மாலை இரவில் ஆங்காங்கே மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தது 22ஆம் தேதியிலிருந்து இரண்டு வேறு சுழற்சிகள், மறுபடி ரெண்டு பேரும் சுழற்சி வங்கக்கடல் பக்கத்தில் உருவாக போகுது. ஆனால் அது ஒன்று, அது ப்ளஸ் ஒன்று அந்தமானுக்கு வடக்கே வங்கக்கடலில் அது இப்போ 27ஆம் தேதியிலுக்கு கரையோரம் வரும். மாத இறுதி நாட்களில் கரையோரம் வரும். அதுக்கு முன்னாடி மியான்மர் வழியாக அப்படியே வங்கதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக, மேற்கு வங்கம் வழியாக, டெல்லி வழியாக அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரம் போகிறது ஒரு நிகழ்வு. அது 22ஆம் தேதியிலேருந்து. அது அந்த நிகழ்வு எல்லாமே தென்மேற்கு பருவக்காற்று எல்லாமே வடக்கே இப்போ இருக்கிற இடத்துக்கு இடம் தான் வரப்போகுது. இப்போ எந்த இடத்துல சிஸ்டம் இருக்கோ அந்த இடத்துல தான் சிஸ்டம் அமைய போகுது. அதனால் எல்லாமே இன்னைக்கு என்ன வானிலவோ அதே வானிலை தான் 22ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும். புரியுதுங்களா? இப்போ இன்னைக்கு நாளைக்கு மறுநாள் என்ன 17, 18, 19 என்ன வானிலை? ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கு மழை லேசான மழை சொல்லியிருக்குமா? அதே போல் தான் 22லேருந்து மாத இறுதி வரைக்கும் சிஸ்டம் எல்லாமே மேற்கு வங்கத்தை ஒட்டி அமையும். அதனால் கவலைப்பட வேண்டாம், மழை இல்லாமல் போய்விடுமோ என்று. மழை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது ஒதுக்கி ஒதுக்கி வெப்பச்சலன மழையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு இடத்துல பெய்யும்னு சொல்ல முடியாது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும்போது உங்களுக்கும் மழை இருக்கும். மாத இறுதியில் கண்டிப்பாக இருக்கும். 22ஆம் தேதிக்கு மேலே ஆங்காங்கே, அதே போல் 17, 18, 19 ஆங்காங்கே. தென்மேற்கு பருவமழை இன்றுடன் தீவிரம் குறைந்திருக்கும். மாலை இரவு இடிமழை பொழிவாக இருக்கும். அது பெரும்பாலும் ஒதுக்கி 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 குறைந்த பரப்பில் பொழியும். 22க்கு மேல் கொஞ்சம் கூடுதல் பரப்பு. இதில் 18, 19 கொஞ்சம் கூடுதல் பரப்பிலவே தெரியுது. ஆனால் ஒதுக்குதலுடன் தான் இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.